ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பார்க்கலாமா? பணியாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா சத்து மாவு, நான் அதை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அரை டம்ளர் ரவை சேர்த்துருக்கேன், தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதில் வந்து உப்பு லைட்டாக போட்டு லைட்டாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா ஊற வச்சுக்கோங்க பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து குறைவான தீயில தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு கொஞ்சம் நம்ம பணியாரக்கல்லை வச்சுட்டோம். ஆளுக்கு ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை நெய் ஊற்றுனீங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இதில் எல்லாமே நம்மளுக்கு கலந்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் கிறிஸ்பினஸும் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு பணியாரம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணியாரத்தை ஊற்றி ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவும் ஆயில் இல்லாமல் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இந்த கடையிலலாம் இருக்கிற மாதிரி மிதக்கிற மாதிரி ஊற்ற வேணாம், லைட்டாக ஊற்றிக்கோங்க போதும். இது கூட நீங்கள் வாழைப்பழமும் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். அப்புறம் கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து திருப்பி போடுறப்ப அந்த ஊற்றாமல் இருக்கும். அதனால் நான் மூடி போட்டிருக்கேன். மூடி போட்டு வேக வைக்கிறப்ப அந்த ஸ்ப்ளிட் ஆகி விழுவாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை டேர்ன் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு ஃபோக் ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. ஆனால் வந்து கொஞ்சம் சூடாக எடுக்கிறப்ப கொஞ்சம் உள்ளே பார்த்தீங்கன்னா சத்து மாவு அப்படின்றதுனால லைட்டாக ஒரு மாதிரி வேகாத மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அது கிடையாது. நீங்கள் ஃபோக் வச்சு குத்தி பார்த்தீங்கனாலே தெரியும், ஒட்டாமல் வரும். அதுவாக வெந்ததுக்கு கரெக்டாக இருக்கும். ஆறினோன்னே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ரவை போட்டுட்டு ஊற வைங்க மறக்காமல். அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம்னாச்சும் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கடக்கு முடக்குன்னு இருக்கும். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே நான் டேர்ன் பண்ணிக்கிறேன். டேர்ன் பண்ணிவிட்டு திரும்ப நான் வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இதில் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேறு எந்த மாவும் ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். சத்து மாவு மட்டும் போதும். கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவை வச்சு இன்னும் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பணியாரம் வந்து வெறும் கஞ்சி மட்டும் தான் காய்ச்சி குடிக்கணும்னு இல்லை, நம்ம பணியாரமும் செஞ்சு வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பணியார் பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம பசங்கள்கிட்ட கொடுக்குறோம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க.
சூப்பர் சொல்.
இது இன்னொரு குட்டி.
நீ சொல்லு.
அவ்வளோதான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.